Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி டே விலாகோடையே சேர்த்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மோட்டிவேஷன் வீடியோவை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலில் ஹைதராபாத் பற்றின எல்லா வீடியோஸுமே இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டூரிஸ்ட் பிளேசஸ்மே நாங்கள் நிறைய விசிட் பண்ணியிருப்போம், அந்த வீடியோவுமே இருக்குது. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் போடுற வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன் அப்படின்னா ரியல் லைஃப்பில் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கோம், நம்ம எப்படி தனியாக பேபிஸை வந்து ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை நான் நிறைய நாள் எடுத்து போஸ்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன், ஆனால் முடியவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்னை பார்த்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாமல் என்னை பார்த்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டும் இருக்காங்க. அதை உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் அப்படின்னா நிறைய உமன்ஸ் வந்து இப்போ வந்து செப்ரேட்டாக தான் இருக்காங்க. வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக குழந்தைங்கள வச்சு ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு பெரிய ஷோலையுமே வந்து நடந்துச்சு, அது ஒரு பெரிய டிபேட்டாகவும் போச்சு, எப்படி குழந்தைங்கள வந்து நம்ம தனியாக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ரொம்ப நிறைய பேர் வந்து இப்போ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறாங்க குழந்தைங்கள வந்து ஹேண்டில் பண்ணுற விஷயத்தில். ஏன்னா அவங்க வந்து செப்ரேட்டாக வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிடுவாங்க, வீட்டில் செப்ரேட்டாக வீட்டு வேலை எல்லாமே செஞ்சுட்டு குழந்தையும் ஹேண்டில் பண்ணணுன்ற விஷயத்தில் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஈவன் நான் வந்து ஃபஸ்ட்டுலேருந்தே ஒரு சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால நான் எனக்கு எந்த கஷ்டமும் அந்த அளவுக்கு தெரியலை. ஸோ நான் எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுறன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம செப்பரேட்டாக இருக்கோம், நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், நம்ம குழந்தைய ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு ஓவராக நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து போட்டுக்காமல் நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு மைண்டில் வந்து கொண்டு வரணும். ஏன்னா என் ஃப்ரெண்டே வந்து இப்போ ஒன்றரை வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. அவள் வந்து இத்தனைக்கும் மாமியார் மாமனார் கூட இருந்துமே அவளுக்கு ஹேண்டில் பண்ணும் போது சில சம்டைம்ஸ் வந்து சண்டைகள் வருது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குடி, நீ எப்படி குழந்தைய வந்து தனியாக வச்சு ஹேண்டில் பண்ணுற அப்படின்னு நிறைய டைம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கூட கேட்டிருக்கா. ஸோ இப்போ உள்ள மதர்ஸ் எல்லாருமே வந்து மொபைலை ஃபஸ்ட்டு ஒதுக்கி வச்சுருங்க. ஏன்னா அது ஒரு பெரிய டிப்ஸாக நான் ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா நம்ம குழந்தைங்கள நம்ம மட்டும்தான் பார்த்துக்க முடியும், அதுவும் கேர்ஃபுல்லாக நம்மளால் மட்டும்தான் முடியும். எனக்கெல்லாம் வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் தனியாக பாப்பாவை வந்து நான் ஒருத்தியாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இங்கே ஹைதராபாத்தில் வந்து எனக்கு சப்போர்ட் யாருமே கிடையாது. Husband morning eight o'clock ஆஃபீஸ்லேருந்து போயிட்டாங்க அப்படின்னா வரத்துக்கு நைட் எயிட் ஓ கிளாக் ஆகும். ஸோ அவங்க வந்தாலுமே வந்து சாப்பிட்டு தூங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ என்னுடைய ரொட்டீனுமே. ஆனால் நான் தான் வந்து பாப்பாவை வந்து டோட்டலாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி அப்படின்னா, நான் வந்து மைண்டில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க மாட்டேன். பாப்பா தூங்குற நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச வேலை எல்லாத்தையுமே முடிச்சிருவேன். அது மட்டும் இல்லை, குக்கிங் எல்லாமே நான் வந்து மார்னிங்கே முடிச்சு விட்ருவேன். வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் வந்து அதுக்கப்புறமா பார்க்குற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்டுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் தெரியல. ஸோ மதர்ஸ் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் எடுக்காதீங்க. உங்களுடைய மைண்டில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போடுங்க. மார்னிங்கே எழுந்து நம்ம இந்தந்த வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு அதை படி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நான் அப்படி தான் மார்னிங் எழுந்த உடனே என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். ட்ரெஸ் வாஷ் பண்ணுற வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பாப்பா முழிச்சதுக்கப்புறம் அவள் கூட தான் ஃபுல்லாக இருப்பேன். அவள் தூங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் சின்ன சின்ன வேலைங்க எல்லாமே பண்ணிடுவேன். ஸோ இப்படி தான் நானுமே வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து யாருமே வந்து இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லலை. என்னை நானே வந்து செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிட்டு தான் நானுமே வந்து பாப்பாவை வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து அந்த மாதிரி தனியாக இருக்கீங்க, குழந்தைய வந்து ஹேண்டில் பண்ண முடியலை, இல்லை வீட்டு வேலையும் செஞ்சுட்டு நீங்களே எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போட்டு உங்களால் எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அப்படி பண்ணுங்கள். மொபைல் ஃபோனை கண்டிப்பாக தொடவே கூடாது. மொபைலை தொட்டுட்டு நிறைய பேர் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் நிறைய நேரத்தை வந்து செலவழிப்பாங்க. ஆனால் வீட்டு வேலைகள் அப்படியே இருக்கும். ஏன்னா நான் வந்து இதை கண்ணால் பார்த்த விஷயந்தான். ஸோ மொபைல் ஃபோனை ஒதுக்கி வச்சுட்டு இருக்கிற வேலையை எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பாப்பா கூட ஈஸியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நான்லாம் வந்து மார்னிங் எழுந்தேன்னா எனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் பாப்பா கூட வந்து ஸ்பெண்ட் பண்ணுறேன் அந்த சந்தோஷம் எனக்கு இருக்கும். நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்க மாட்டேன். ஸோ நீங்களுமே வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.